Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 1, 2024 ஜப்பானில் ஏற்பட்ட நிலநடுக்கம் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 30ஆக உயர்ந்திருக்கு பலி எண்ணிக்கை. 155 முறை வந்து நிலநடுக்கம் நில அதிர்வு வந்து ஏற்படுத்தியிருக்கு ஜப்பானுக்கு. அதை பற்றி தான் வந்து இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜப்பான் நாட்டில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் இறப்பு எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 30 எட்டியது. திங்கட்கிழமை முதல் 155 நிலநடுக்கங்கள் தாக்கப்பட்டுள்ளன. ஜப்பான் திங்கட்கிழமை முதல் 155 நிலநடுக்கங்களால் பாதிக்கப்பட்டுள்ளதை அடுத்து இதில் 7.6 ரிக்டர் அளவுள்ள முக்கிய அதிர்வு இஷிகாவா மற்றும் 6க்கும் மேற்பட்டவற்றை தாக்கியது என்று ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் செவ்வாய்க்கிழமை தெரிவித்துள்ளது. பெரும்பாலான நிலநடுக்கங்கள் ரிக்டர் அளவுகோலில் 3 ரிக்டர் அளவுக்கு அதிகமாக இருந்ததாக அவர்கள் தெரிவித்தனர். வலிமை படிப்படியாக குறைந்தாலும் செவ்வாய்க்கிழமையும் குறைந்தது 6 வலுவான நடுக்கங்கள் உணரப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். புத்தாண்டு தினத்தன்று மத்திய ஜப்பானை தாக்கிய நிலநடுக்கம் ஏராளமான உயிரிழப்புகளுடன் விரிவான சேதத்தை ஏற்படுத்தியது என்று ஜப்பானிய பிரதமர் சொல்லியிருக்காங்க. கட்டிட இடிபாடுகள் மற்றும் தீ விபத்துகள் உட்பட மிக பெரிய சேதம் உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று கிஷிடா செய்தி நிறுவனமான AFP மேற்கோளிட்டனர். இருப்பினும் ஜப்பான் அனைத்து சுனாமி எச்சரிக்கைகளையும் நீக்கியுள்ளதாக AFP செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் வீடு சேதமடைந்ததுடன் ஒரே இரவில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. திங்கட்கிழமை ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதத்தின் அளவை அதிகாரிகள் இன்னும் மதிப்பீடு செய்து வருகின்றனர். இடிந்து விழுந்த கட்டிடங்கள், துறைமுகத்தில் மூழ்கிய படகுகள் மற்றும் எண்ணற்ற குறுகிய வீடுகளின் காட்சிகளை பூகம்பத்தால் ஏற்பட்ட சேதங்களை காட்டினர். பல குடிமக்கள் குளிரில் மின்சாரம் இல்லாமல் ஒரே இரவில் உறைபனியில் இருந்தனர். நிலநடுக்கத்தின் மையப்பகுதியை சுற்றியுள்ள பல முக்கிய நெடுஞ்சாலைகளை ஜப்பானிய அதிகாரிகள் மூடினர். டோக்கியோவிலிருந்து புல்லட் ரயில் சேவையும் அதிகாரிகள் நிறுத்தி வைத்துள்ளனர். பல கன்வீனியன்ஸ் ஸ்டோர்கள் மூடப்பட்ட நிலையில் விமானங்கள் மற்றும் மொபைல் போன் கவரேஜ் தடைப்பட்டதாக கூறப்படுகிறது. ஜப்பான் வானிலை ஆய்வு நிறுவனம் வரும் வாரத்தில் மேலும் நிலநடுக்கம் ஏற்படக்கூடும் என உள்ளூர்வாசிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திங்களன்று நிலநடுக்கம் தலைநகர் டோக்கியோவிலும் உணரப்பட்டது. இது நிலநடுக்க மையத்திலிருந்து சுமார் 300 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஜப்பானில் மேற்கு பகுதியில் அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் சுமார் 5லேருந்து 6.7 அளவாக ரிக்டர் அளவில் பதிவாயிருக்கு. பயங்கர நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை பல பகுதிகளுக்கு விடப்பட்டுள்ளது. அங்கே இருக்க கடலோர பகுதிகள் அந்த அலைகள் பார்த்தீங்கன்னா 5 அடிக்கு மேலே வந்து உயர்ந்து வந்துட்டுருக்கு. ஸோ கடலோர மாவட்டங்களுக்கு பக்கத்தில் இருக்க மக்களை வந்து வெக்கேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இன்னும் 2024 ஃபஸ்ட்டு டேவே வந்து இந்த மாதிரி வந்து ஜப்பானில் நடந்திருக்கு. ஜப்பானில் இருக்க வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பியும் எர்த்குவேக்கும் சுனாமியும் எச்சரிக்கை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு யார் யாருக்கெல்லாம் தெரியாதோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.